ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த நாச்சியார் திருமொழி பதினோராம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். கைப்பொருள்கள் முன்னமே கை கொண்டார் காவிரி நீர் செய்புரளவோடும் திருவரங்கச் செல்வனார் எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார் என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. கைப்பொருள்கள் முன்னமே கை கொண்டார் காவிநீர் செய் புரளவோடும் திருவரங்கச் செல்வனார் எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார் என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. அர்த்தம் பண்ணுகிற போது காவிரி நீர் செய்ய காவிரி நீர் செய்புரளவோடும் திருவரங்கச் செல்வனார். காவிரி நீர் செய்யின்னா விளை நிலங்கள், அதிலெல்லாம் வயல்லெல்லாம் செய் புரள ஓடும், அது எல்லாம் எல்லாம் நிரப்பும்படியாக ஓடுகின்ற அந்த திருவரங்கச் செல்வனார். திருவரங்கத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீயப்பதி லக்ஷ்மியோடு சேர்ந்தவன் செல்வனார், ஐஸ்வர்யம் மிக்கவன். இந்த செல்வத்துக்கு அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம். காவிரி நீர் செய்புரளவோடும் திருவரங்கச் செல்வனார். என்ன பண்ணார்? திருவரங்கச் செல்வனார் எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது. எப்பொருட்கும் நின்று எல்லா பொருளிலும் எல்லா பொருள்களிலும் அந்தர்யாமியாக இருக்கிறான், அவன் உள்ளே இருக்கிறான். கரந்தெங்கும் பரந்த பரந்துளன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்கிற மாதிரி எல்லா பொருள்களிலும் மறைந்து இருக்கின்றான் அவன். அந்தரா அந்தராத்மா அந்தராத்மாவாக எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது, எவராலும் அவனை அடைய முடியாதபடி இருக்கிறான் அடைய முடியாதபடி இருக்கிறான். அப்பிரமேயா, நம் பிரமேயத்துக்கெல்லாம் அப்பாற்பட்டவன். சேயோன் எல்லா அறிவுக்கும் எல்லா ஞானத்திற்கும் புலப்படாதவன், அதற்கும் அப்பால் இருப்பவன். அனிர்தேசிய வபுகு, இதுதான் இவனுடைய உட இவன்தான் இது இதுதான் இவனுடைய உருவு என்று சொல்ல முடியாத உருவங்களை உடையவன். படியே இதுதான் என்று சொல்லலாம் படி படிய நல்லன் பரம்பரன் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்வார். அதனால் ஆர்க்கும் எய்தாது, எவருடைய அறிவுக்கும் எட்டாதவனாக இருக்கிறான். அவன் என்ன சொன்னான்? முன்னமே உடனே என்ன பண்ணிட்டான்? கைப்பொருள்கள் கை கொண்டார். கண் இன்னொன்று மறந்து போயிடுது. நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார். இதெல்லாம் பெருமாளோட குவாலிட்டி. காவிரி நீர் செய்புரளவோடும் திருவரங்கச் செல்வனார் ஒரு குவாலிட்டி. எப்பொருட்கும் நின்று எல்லா பொருளிலும் அந்த அந்தராத்மியாக இருக்கிறான். ஆர்க்கும் எய்தாது எவர்களாலும் எட்ட முடியாதவனாக இருக்கிறான். நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார். வேதங்களில் எல்லாம் கருத்தாக, வேதங்களிலெல்லாம் பேசப்படுபவனாக இருக்கிறான். எல்லா வேதங்களிலும் பேசப்படுகின்ற முதல்வனாக இருக்கிறான். நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார். அப்படிப்பட்டவர் கைப்பொருள் முன்னமே ஏற்கனவே கைப்பொருள் கை கொண்டார். கையில் பொருள் எல்லாம் உண்மையாக தன்னுடைய என்னோட விளையா எடுத்துன்னு போயிட்டார் அப்படின்னு ஆண்டாள் சொல்கிறார் இல்லையா? அது மாதிரி கைப்பொருள், என் கைவசம் இருந்த பொருள்களை எல்லாம் முன்னமே கைப்பொருள் கை கொண்டார். என் கைவசம் இருந்த பொருள்களை எல்லாம் முன்னமே அபகரித்து கொண்டு விட்டார், கொள்ளை கொண்டார். இப்போது <clears throat> மெய்ப்பொருளும் கொண்டாரே. இது மெய்ப்பொருள்னா இந்த இடத்துல மெய்ங்கிறது உடம்பையே போட்டிருக்க. இந்த சரீரம் சரீரமாகிய இந்த மெய்ப்பொருளையும் அவர் அபகரித்து கொள்கிறார் போலிருக்கிறதே, கொள்ளை கொண்டார் போலிருக்கிறதேன்னு இந்த பாசுரத்தை முடிகிறார். முன்னமே கைப்பொருள்கள் கொண்ட கை கொண்டார், இப்போ மெய்ப்பொருளும் கொண்டார், என் மெய்ப்பொருளும் கொண்டாரே அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிகிறார். இந்த ஆசாமி சிறுவரங்கத்தில் திருவரங்கச் செல்வனார் எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்று நிற்கின்ற இந்த ஆசாமி இந்த காரியெல்லாம் பண்ணுறாரு சொல்கிறார். பாசுரம் முடிக்கலாமா? கைப்பொருள்கள் முன்னமே கை கொண்டார், காவிரி நீர் செய் புரளவோடும் திருவரங்கச் செல்வனார் எப்பொருட்கும் நின்று ஆர்க்கும் எய்தாது நான்மறையின் சொற்பொருளாய் நின்றார் என் மெய்ப்பொருளும் கொண்டாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.